பாய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கடுப்பாய் துண்டு மல்லாட பிடி துண்டு கத்துல குளிச்சு தான் போனோம்.
சரி வாய் வாடா போலாம்.
வெள்ள வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வந்துக்கிறாரு, வா உள்ளுக்கு போலாம்.
ஆட்டா
சார் சார் நான் கும்பிட்டுமா சார்?
பாப்பா வாங்க. உனக்கு ஏமா அந்த சிரமம்?
வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் விக்கிட்டா சார் அண்ணங்கிட்ட.
என்ன வைக்கிறேன்? என் வாத்தியார் கேட்டதே உனக்கு கேட்கணுமா?
ஆமா சார்.
நல்லா சந்தோஷமா இருக்கு.
சார்? இன்னைக்காவது சோறு போறீங்களா சார்?
தீனி தீனி மாடு பள்ளிக்கூடமே இப்பதான் வந்துக்கிற.
என்ன
வரும்போது சாப்பாடா?
வந்த கருமத்துக்குனால தட்டு கழுவியா தரேன், ஒரு நாளைக்காவது சோத்து போட்டு அழுவுறீங்க.
சாப்பாடு தட்டு கொண்டு வர்றோம்.
ஆ
தாமரத்தை கொண்டு வந்து தீபாவளி செய்ய போறேன்.
எங்க ஆத்தக்காரி தட்டு கழுவி விடுறா, தாமா தட்டு கொடுத்துட்டா நான் என்ன பத்தியா? ஏய் மாத்தா உட்கார, நான் உன் கிளாஸ்ல வந்தவனா அவன் கிளாஸ்ல உட்காரணும்னு கிடையாது.
கொடுப்பா கொடுப்பா.
கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லிங்க இருப்பேன். என்னடா சீக்கிரம் வர்றேன்
ஏய் மச்சான், டேய் என்னடா கொம்பு வாய் பூ கொம்பு மாரி இருக்குதுடா.
கொம்பு வச்சாரண்டா.
வாய் டேய் மச்சான்,
ஐயோ ஈர கொம்பு வாய்
மச்சான் முதுகுக்கு பஞ்சர்றா வாய்.
எப்படியா போய் எப்படி போடுவானோ அவன்.
வார வழி திரும்பாத வரும்
இன்னைக்கு வயிற்றுல வந்து கொடுக்குறேன் சார்.
என்னப்பா என்ன லீவா?
சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
எதுக்கு?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன
எப்படா செத்தாங்க? டாய் அப்ப செத்தது இப்ப லீவு கேட்கிறேன்.
சார். அவங்க செத்தனைக்கு லீவ் போடலாதனால நீங்க லீவ் வேணும் சார்.
லீவ் எடுக்கிறது ரொம்ப ஒழுக்கமான பழக்கம்.
சார் ஈர கொம்பு சார், முதுகு பஞ்சரா போடு சார்.
சார்.
என்ன உனக்கு எதுக்கு?
எனக்கு கூட லீவ் வேணும் சார். எனக்கு நாளைக்கு மொட்டைச்சி காது குத்துறாங்க.
ஆஹா, நல்ல விஷயம் தானே.
ஆமா சார்.
எங்கம்மா குத்துறாங்க?
காதுல
டேய் எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல சார், காதுல சார்,
டேய் எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ அவன் எல்லாரும் லூஸ் ஆகிடுவான் சார்.
அது தெரியாதா? அந்த காது குத்த விசேஷம் உங்க வீட்டுல செய்யறாங்களா குழந்தை கோவில செய்யலாம் கேட்கிறோம்.
கோயில கோயில சூத்து காட்டு எல்லம்மா.
எந்த கோவில்? எருமாடு ஊத்துக்காட்டு இல்லமாடா.
சார் அவங்க சாமி விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
எந்த சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
கால் மேல போறது படவேட்டு ரேணுகம்பாள்.
மாத்திட்டாங்க லைனா, நான் மாத்திட்டனா சார்?
நீ தான் மாத்திட்டு இருக்க. ஏய் எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார்.
சரியில்லை தெரியுமா?
ஆமா சார், சரியில்லை, பட்னி இல்லை, அப்பப்போ அவுத்துக்கு சார்.
எங்கடா பட்டுனே?
சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பண்ணிட்டேன்?
ஏன் என்ன நான் கொடுக்கும்போது ஒழுங்கா கொடுத்தேன்.
ஆ சார் கொடுக்கும்போது வாங்கினா கொடுத்தா வீட்டுக்கு எடுத்து ரெண்டு காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் பாரு, பட்டு புட்டுன்னு வாடி போச்சு.
நான் நீ என்ன செய்ய தெரியாது எனக்கு.
என்ன சார்?
இரண்டு கால ஒரு பக்கமே விட்டு இழுத்துருப்படா நீ.
சார் நானா லூசா? நான் ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதெல்லாம் எப்படி லீடர் நீ தானே?
நான் தான் சார்.
நீ அந்த வேலை செய்யலாமா?
என்ன சார்?
ஏன் நேரம் கொடுத்து வர?
சார் நான் காலையிலேயே பையத்தின்னு கிளம்பிட்டேன் சார்.
சரி
எங்க அம்மா நடு நடு போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட குடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை எதுனா தூக்கிட்டு விடான்னு சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்தது சார். குழந்தை ஆகி சார், குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு நட்டாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மா குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்தது சார். குழந்தைய தூக்கி ஏழை வரான்னு சொன்னாங்க சார். குழந்தைய தூக்கா சார். யானையில போட சார். பையத்தின் வெளியே வந்து சார். எருமாடு கத்தி சார். ஓடி போய் கூட மாட்டேன் சார். முச்சாத்து கட்டு சார். வெக்கு பிடிக்க போடு சார். பையத்துக்கிட்டு வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குற பாரு ராஸ்கல்.
எத்தனை சார்?
ஒரு கேள்விக்கு சார் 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 நீங்க
சார் சும்மா அடிக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
ஏன்
சௌகரியப்பட்டா பாருல, என் சர்டிஃபிகேட் கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சார் ஆமா ஆயாமா பொட்டை வழி முட்டை விடுவாங்க, அவிச்சு உரிச்சு கொடுப்பாடா உங்களுக்கு, விட மாட்டாங்க.
நான் போய் பால் அடியில் சேர்த்துக்கிறேன். ஆயாமா முட்டை விடுறாங்களா? வேற என்ன சார்? ஆயாவே ஒரு இல்லையா?
ஏய் ஆயா முட்டை இந்த வச்சிருண்டா.
ஆயா முட்டை சாப்பிடாத, அவங்க ஆத்தா உனக்கு ஆய் வராது
ஆயப்பட்டுனா ஃப்ரீயா போண்டா.
மச்சான். உனக்கு எது சாப்பிட்டாலும் வராது, கம்மிடுறான் சார். உட்காந்துமா சார்?
ஏய் உட்காரு.
சரி சார்.
ஓய் என்ன மச்சான்
ஏய் ஏன்டா சேர் நவுத்துற கம்முன்னுடா.
அவன் தான்டா நவுத்துறான்.
எனக்கு வேற கபில் கபில். ஐயோ என்னடி அம்மா மானம் குமுறுதியா?
போடுறேன் நீ
வாய் என்னவோ நடக்கு பார்த்து உஷாரா உட்காரு வாய்.
என்னாச்சு உனக்கு? என்னாச்சு தெரியலையே, என்னாச்சு தெரியலையே. ஏய் சொல்லிட்டாரு. என்ன?
சார் இது வந்து சார்.
ஏய் பள்ளிக்கூடம் இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்தேன், அதுவும் இப்பதான் வந்து சார். சார் ரொம்ப சீரியஸா இருக்குது சார்.
வர வரோம். ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த மாதிரி பள்ளிக்கூடம் நாத்தி எடுத்து கூட ஒரு ஆள் உட்கார முடியாது.
ஆ அடடா,
ஆயாமே வச்சு கவிதா தள்ள போறீங்க சார்.
இதுவா சி
சார் இரு சார், இரு சார்.
எங்கேயும் மாத்த. ஏய் நீ ஏன் வாய் வச்சுக்கிற?
பின்னாடி லட்சம் முடியும் சார். கம்முன்னு சார். சார் சாம்பார் சாப்பிட்டு இல்லை உடம்பால எடுத்துனுங்க சார்.
ஆ
உடம்பு சூடாயிட்டுக்குது பழுகுது.
அடடா, அதனால
சொட்டு சொட்டா வந்து டவுசர்லாம் நனையுது சார்.
ஆ
அதனால முடியல சார், அர்ஜென்ட்டாக இருக்குது. ஊரின் போய் வந்துடுறேன்.
யூரின் போறியா? உன்னை சொல்லி தப்பில்லை. இது வரைக்கும் என்ன பழக்கம் எல்லாம் உன்னால வரத்து.
சார் என்ன சார் என்ன?
ஆமா, லீடர் நீயே இருந்து வெளியே போய் சுத்திட்டு இருக்க.
ஆ ஏய் வாத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
உன்னை பார்த்து அவன் கத்துக்கிறான். அவன்
அர்ஜென்ட்டாக வந்துடுறான்.
ஏய் கிளாஸ்க்கு மாறிட்டு நானே இதுக்கு அடக்கி இருக்கிறேன், உனக்கு என்னடா?
நீ டேங்க் வச்சுக்கண்டா.
நான் வேற டேங்க் மாறி தரேன் உட்காரேன். என்ன கேட்காது யாருன்னா வெளியே போனீங்க ஓத்தா தாமல் தட்டாலே வெட்டுருவேன் சார்.
யாரோ போட்ட பாரு.
போக மாட்டாங்க சும்மா அடிக்கா சார்.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்துட்டாங்க சார்.
அட்ரஸ் எடுக்கலாமா?
எடுக்கலாம் சார்.
எடுக்கலாம் சார்.
வாய் அந்த கை வந்துட்டால சோறாக்கா இங்க ஒரு நாள் ஏய் பாவாடிக்கு போய் லிங்க் கட்டின்னு போறான்டா.
அவ என்னைக்குடா சீக்கிரம் வந்துக்கிறான்? ஐயோ ஐயோ,
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேன். குமரி முறை இரு உன்னை.
ஐயோ உள்ள வந்தா கருப்பு ஆயிடுச்சிடுவேன் நானு.
ஆமா, இவர் பெரிய ஆளு இவரு.
சார் என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிறீங்க?
என்ன வார்த்தை?
மொத்த டெய்லி கீரை குழம்பு காஞ்சி ஊற்றிக்கிறான்.
வேற என்ன வேணுமா?
ஏன் சம்பளம் வரல, சிக்கன் மட்டனை வாங்கி போறது.
ஒரு மரப்புள்ள சிக்கன் மட்டும் வாங்கி போடுறாங்க ராஸ்கல்.
இதுல வேற ஒரு சிரிக்கிற அரைக்கிற புளிச்சிக்கிற போட்டா பரவாயில்ல, ஓன்மே மொத்த முறுக்கிறியா உருவி போடுங்கிறான்.
டேய், கீரை தான் உடம்புக்கு நல்லதுடா.
ஆமா ஆமா
அதுலயே முறுக்கீரை ரொம்ப சத்தான உணவுடா.
சார் நான் கூட கேட்கலாம் நின்றேன் சார்.
என்ன
சோறு போற போறேன்னு ஒரு நாள் கூட போட மாட்டேங்க சார். ஒன்னு அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
எங்க அச்சு பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்க, நாங்க வீட்டுக்கு எடுத்து போய் ஆக்கிறோம்.
கரும்பற்றார் பகிடு தராங்க. படிப்புல கண்ணா இருக்காது, வரும்போது சாப்பாடு கிடையாது.
அப்படியே வச்சு வச்சு கொட்டுறீங்க. பதினொன்று முக்காக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல போட்டு பின்னால் அமைச்சிடுறீங்க.
ஏய் யார் இத்துமுறா?
ஆ வாத்தியார் நீ தான் கேட்கணும் அதெல்லாம்.
சரி அமைதியா இருங்க. என்ன அட்ரஸ் எடுக்கலாம்ல?
சரி சார் எடுக்கலாம் சார்.
மறிகடந்து
நொந்து உள்ள ஐயா
வந்துள்ளேன் வந்துள்ளேன்.
சார், நொந்து உள்ள ஐயா சார். தமிழ் தெரியல உங்க என்ன தெரியல பாத்துக்கிட்டு சும்மா மேல கை வச்சுக்கிற.
என்ன என்ன என்னடா?
பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருவுதான் போன ஞாபகம்தா?
ஆமா
ரோடு போறதுக்கு ஜல்லிக்கல் ஏத்தாத்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருள உருளையா பறக்கும்.
செய்தால செய்வனி.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அளவு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
யாரா?
நான் தான் மாப்பிள.
என்னடா?
உமா போண்டா கடை போடுறாங்க, போடுறாங்களா இப்போ?
ஏன் எங்க அம்மா போண்டா சாப்பிட்டுக்கிறியா?
உமா போண்டா முதல் முதல்ல நான் தான் சாப்பிட்டு ஒரு போண்டா பெருசு பெருசா இருக்கும் உங்க அம்மாவுக்கு.
ஏ அதுக்கு முன்னே எங்க அம்மா போண்டா பெத்து பெச்சாந்துரா.
ஆ ஏன் மாப்பிள உபாயம் கூடாது?
உன் போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு. உன் மேல தள்ளிக்கிட்டு போட்டாரு.
ஏய் போய் சொல்லு உமா கிட்ட காலையில வரேன்னு.
என்ன போண்டா சாப்பிட ஆசை ஆகுதா?
போண்டா சாப்பிட ஆசையாகுது. ஆமா.
மச்சான் எனக்கு கூட ஆசை ஆகுது.
என்ன?
நீ எப்ப சாவ?
ஏய் உமா போண்டா சாப்பிட்டு தான் சாவு.
சார் யார் சார் லூஸ் மாதிரி பேசிக்கிறான்?
பிடி மாஸ்டரா?
பிடி மாஸ்டர்ன்றா பாவாடி மச்சு கட்டிக்கிறாரு.
ஏய் நைட் ஆனா நைட்டு போட்டு வர்றவரு
அப்ப அவர் பிடி மாஸ்டர் இல்ல, நைட்டி மாஸ்டர். உக்கார டேய், உக்கார கம்மி சார்.
ஏய் அமைதியா இருங்க, ஒழுங்கா இருக்கும்.
கம்முன்னு சொல்லு சார்.
தவனம் என்னது பிச்சுக்கின?
பிச்சுக்கணும் சார்.
பிரசன் சார், மல்லிகா,
ஆமா சார்.
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்க கரும்பு ஓட்டுறாங்களா? கரும்பு கட்ட தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுவாசினி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
எப்படா
ஏய் மச்சான் உனக்கு எப்படி தெரியும்?
ஏ மச்சான் ஒண்ணும் தெரியாதா?
எப்படியா?
அவங்க மாமங்கார இல்ல கோபாலியா, அவன் தென்னுங்கத்து மாங்கத்தெல்லாம் வச்சு போனான். என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்கு வந்துட்டான்.
ஏய் வயசுக்குடா ரவ கூடாண்டா.
ஆ புட்டு குத்தாங்க வாய் வாத்தா எனக்கே கட்சியில ரவன்னு துவச்சு குத்தாங்கடா. கம்மிடுறா, நானே கடுப்புல வந்துக்கிறேன் சார்.
ராஜா மறிகொழுந்து எப்படி இதெல்லாம் உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் தெரியும் எப்படிமா அதெல்லாம்?
என்ன சார்? சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டர் இல்ல, காலையில எழுந்து ஊர் ஒரு சுத்தி சுத்திக்கினே பசங்களா என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பையன் எடுத்துக்கிட்டு வருவேன்
அடடா, ஆ வேற வேற வேலை என்ன?
சார். பையன் மேல அடிக்கா சார், பையில கேம்பஸ்
ஏன்
ஏ
இருக்குது.
பேம்பஸ்
கம்யூனிட்டியா காம்பஸ்ரா அது பேரு.
சுத்தவங்கள கேம்பஸ் அதியா?
ஆ காம்பஸ்டா.
நான் போய் கடையில் காட்டுறேன், அதான் மூசிங்க அண்ணா அந்தாலே.
ஐயோ
காலையில இருந்து படிக்கணும் இல்ல, ஊரை சுத்துறா ஊர ராஸ்கல்.
வாய் காலையில் எழுந்து ஒண்ணு படுத்துக்க சொல்றாரு வாத்தியார்.
இன்னும் சௌகரியம்
ஏய் காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும்.
அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ஆமா, அதையும் நானே செய்யறேன்.
நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுப்பி விட்டுறீங்களா? சம்பளம் வாங்குற ஏன் கூட
டேய் உங்க நல்லதுதான் சொல்றேன்டா. காலையில எழுந்து படிச்சாதான் உங்களுக்கு மெமரி பவர் அதிகமாகும்டா.
சார். மெமரியா முப்பத்தி ரெண்டு ஜிபியா பதினாறா சார்?
ஆமா சிபி அதுலடா ஞாபக சக்தி அதிகமாகும்.
ஆஹா
நம்ம படிப்பது மனசுல தங்கும், உடம்பு ஆரோக்கியமாகும், அறிவு வளர்ச்சி நல்லா இருக்கும்.
சரி சார்.
காலையில வந்து இதெல்லாம் பெருக்கி வைக்க கூடாது சார்.
ஏய் அதெல்லாம் விடுங்க.
ஆ சார் மனப்பாடம் மட்டும் சார்.
நேத்து வீட்டு பாடம் கொடுத்த படிச்சா இல்லையா?
ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்துல பத்துட்டு பாட ஏத்துறேன் சார்.
ஏன் ராஜாங்க படிச்சாதான் பாடம் ஏறுதா?
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள போத்துக்குவாங்க. சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்கால போத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்துருக்கா.
ஆமா சார்.
சொல்லு பார்க்கலாம்,
டேய் கோயம்புத்தூர் எங்க போற? டேய் எங்க சக்காச்சி. ஏய் அது எங்க போற? கோயம்புத்தூர்
ஏ அது ரிட்டையர் ஆயிடுச்சுடா, அது இல்லடா.
போதாண்டா போதுடா வாய். பார்க்க அது மாதிரி தானே இருக்குது.
ஆ சார் சொல்லட்டுமா சார்?
சொல்லு.
குச்சி வச்சு கம்பு தட்டு குட்டா பிரிச்சு கட்டு காசு கட்டு கட்டு காயன கையங்கடா தோலை உரிக்கடா தொட்டிகளை ஏத்துறா ஏத்துறா நீ கேத்தாடா.
என்னடா ஓய் வாத்தியார் சும்மா வர்றாரு.
தீனி.
வாஜாருக்குள்ள சண்டை பொழுக்குது. வாஜார் தம்மா அடிக்க முடியல, அந்த கோவத்துல நம்ம நவுத்துறாரு.
அதானா தெத்து
ஆமா ஆமா. ஏய் உனக்கு என்னடா சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு இருக்க நீ?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு, அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
சூப்பர் வா. எப்படிடா?
அப்புறா.
எருமாடு.